Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இரண்டு விஎஸ்டி பவர் டில்லர்கள் வித் கேஜிவிலோட செட்டாக விற்பனைக்கு வந்திருக்காங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இரண்டு விஎஸ்டி பவர் டில்லர்கள் வித் கேஜ்வீலோட செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. இரண்டு பவர் டில்லருக்குமே விலை ஓனர் தரப்பிலிருந்து தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. இரண்டு பவர் டில்லருமே விஎஸ்டி சக்தியுடைய நூற்றி முப்பது டிஐ மாடல் பவர் டில்லர் தாங்க. பதிமூணு H P power tiller with கேஜ்வீலோட கொடுத்துறாங்க. இரண்டு வண்டிக்குமே இன்ஜின் வந்து வேலை பார்த்துட்டாங்க. ஒரு வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலுங்க. இன்னொரு வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலுங்க. இரண்டு வண்டியுமே இன்ஜின் வேலை பார்த்துட்டாங்க. கேஜ்வீல் மம்முட்டி எல்லாமே செட்டாக கொடுத்துறாங்க. இரண்டுமே இருக்கும் இடம் கடலூர் மாவட்டத்தில் இருக்குங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் பவர் டில்லருடைய விலை எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் பவர் டில்லருடைய விலை எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் பவர் டில்லருடைய விலை எண்பத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் பவர் டில்லருடைய விலை எண்பத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. பவர் டில்லர் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். கேஜ்வீலோட ஃபோட்டோ இந்த வீடியோவோட கடைசியில் அட்டாச் பண்ணியிருக்காங்க. இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.